மெய்யெழுத்து இர். நாம் கற்றுக்கொள்ளப் போகும் மெய்யெழுத்து இர். முதலில் இர் எழுத்து சொற்களை தெரிந்து கொள்வோம். இர் தேர், பார், வேர். இப்பொழுது இர் எழுத்தை எழுதும் முறையை பற்றி தெரிந்து கொள்வோமா? முதலில் மேல் நோக்கி ஒரு மேல் நேர்கோடு வரைய வேண்டும். பின் அந்த மேல் நேர்கோட்டிலிருந்து ஒரு படுக்கை கோடு வரைய வேண்டும். பின் சிறிது முன் தள்ளி அந்த படுக்கை கோட்டிலிருந்து கீழ் நோக்கி ஒரு கீழ் நேர்கோடு வரைய வேண்டும். இந்த எழுத்தின் மேல் ஒரு புள்ளி வைக்க வேண்டும். இதுதான் இர். மீண்டும் ஒரு முறை எழுதுவோமா? முதலில் மேல் நோக்கி ஒரு மேல் நேர்கோடு வரைய வேண்டும். பின் அந்த மேல் நேர்கோட்டிலிருந்து ஒரு படுக்கை கோடு வரைய வேண்டும். பின் சிறிது முன் தள்ளி அந்த படுக்கை கோட்டிலிருந்து கீழ் நோக்கி ஒரு கீழ் நேர்கோடு வரைய வேண்டும். இந்த எழுத்தின் மேல் ஒரு புள்ளி வைக்க வேண்டும். இதுதான் இர்.